கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் இந்த அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வசனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆனாலும் நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு குறை உண்டு. வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். ஸோ நம்மளையும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன பண்ணியிருப்போம்னா, ஆதியில ரொம்ப அன்பா இருந்திருப்போம். ஆதியிலன்னா ஒரு வாலிப வயசுல இல்ல சிறு வயதுல ரொம்ப ஆண்டவர்கிட்ட பிரியமா இருந்திருப்போம். ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கிறதுலயும், வேதம் வாசிக்கிறதுலயும், வசனம் சொல்லுவதிலும், மனப்பாடம் செய்வதிலும் ரொம்ப வாஞ்சையா, ஆண்டவரே நீங்க தான் எனக்கு ஸ்டடீஸ்ல எனக்கு ஹெல்ப் பண்ணணும், நீங்க மட்டும்தான் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆண்டவர்கிட்ட ரொம்ப ஃபெய்த்தா ரொம்ப விசுவாசம் உள்ளவர்களா இருந்திருப்போம். அதே நாளாக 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 கொஞ்சம் கொஞ்சமா வளர்ச்சி அடைய அடைய நம்ம வாலிப நாட்கள் என்ன ஆகும்னா, படிப்பு கரத்தி விட்டுட்டு அடுத்தது என்ன ஆகும்னா வேலை பார்க்குற சூழ்நிலைக்கு வருவோம். வேலை பார்க்கும்போது அப்படியே வந்துட்டு என்ன பண்ணுவோம்னா, கொஞ்சம் அப்படியே சோசியல் மீடியாக்கு நம்மளுடைய திசை கண்கள் வந்து திரும்பும். கொஞ்சம் நம்ம அப்படியே சோசியல் மீடியால யூடியூப் பக்கம் திரும்புவோமா, அப்படியே இன்ஸ்டாகிராம் பக்கம் திரும்புவோமா, அப்படியே ஃபேஸ்புக் பக்கம் திரும்புவோமா, இப்படி சோசியல் மீடியால பல இடத்துல வந்துட்டு நம்மளுடைய சிந்தனைகள் என்ன பண்ணும், பாதிக்கப்படும். அப்படி இல்லைன்னா காலேஜ் போற பக்குவத்துல, ஸ்கூல் லைஃப்ல எல்லாம் நம்ம நல்லா உத்தமத்துல நிலைச்சிருக்க மாதிரி ஆண்டவருக்கு பிரியமா இருக்கும். ஆனா காலேஜுக்கு போற பக்குவத்துல என்ன பண்ண ஆரம்பிச்சிடும்னா, நம்மளுடைய சிந்தனைகள் மாற ஆரம்பிச்சிரும், கர்த்தரை விட்டு விலக ஆரம்பிச்சிரும். அந்த நேரத்துலதான் சாத்தான் வந்து ஒரு கண்ணி வச்சிருப்பான், நம்ம எப்படியாவது விழுந்துடணும் விழுந்துடணும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா சின்ன வயசுல இருந்து எப்படா இவங்களை விழுங்கி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சத்ருவானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல நமக்காக வகை தேடி சுற்றி திரிகிறான். ஏவாள பாத்தீங்கன்னா தந்திரமுள்ள சர்ப்பமா வந்து பிசாசு எப்படி வஞ்சித்தான் நீங்க உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அந்த கனி ரொம்ப டேஸ்டா இருக்கும், ரொம்ப அருமையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்வைக்கு அதை ரொம்ப அழகுள்ளதா காண்பிக்கிற மாதிரி அதை இச்சிக்கத்தக்கதாக அவளுக்கு வார்த்தைகளை சொல்லி இது ரொம்ப டேஸ்டா இருக்கும், ரொம்ப அருமையா இருக்கும்னு ஃபர்ஸ்ட் ஒரு நயம் காமிச்சிட்டு அதுக்கப்புறமா அதை வந்து அந்த பாவத்தை ஆண்டவர் புசிக்க கூடாதுன்னு சொன்ன கனிய புசிக்க வைக்கிறான். பிசாசானவன் அப்படி புசிக்க வைக்கிறான். அதே போலதான் நம்மளுடைய வாழ்க்கையிலயும் கூட சரி, சின்ன சின்ன பாவங்கள் நம்ம கர்த்தரிடத்துல ஏதாவது ஒரு சின்ன பொய் சொல்லியிருப்போம், இருந்தாலும் ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு ஆண்டவரோட உடன்படிக்கையில நல்லா சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு தான் இருப்போம். ஆனா ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் கொஞ்சம் ஒரு சினிமா வீடியோக்களை காட்டுவான், சினிமா படங்களை காட்டுவான், இல்ல பொல்லாத சிநேகிதத்துல நினைந்திருக்க மாதிரி காட்டுவான். இப்படியே கொஞ்சம் சிந்தனைகள் சிதறடிக்கு அப்புறம் ஒரு சிந்தனையில பாவம், இல்ல வாயின் வார்த்தைகள்ல ஒரு பொய், இல்ல அதிகமா கோவப்படுறது, இது மாதிரி சின்ன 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 பாவம் மூலமா நம்மளுக்கு என்ன பண்ணுவான், நம்மள நெருங்க பார்ப்போம். நம்ம அப்ப ஆரம்பத்துல என்ன பண்ணுவோம், இதெல்லாம் ஒரு பாவமா, இதெல்லாம் ஆண்டவர் மன்னிச்சிருவார், ஆண்டவர்கிட்ட நான் டெய்லி பைபிள் வாசிக்கிறேன், நான் டெய்லி ப்ரேயர் பண்றேன், ஆண்டவர் இந்த பாவத்தை கூட மன்னிக்க மாட்டாரா அப்படி சொல்லிட்டு அப்படியே என்ன பண்ணுவோம், கொஞ்சம் நாளாக நாளாக எடுத்த உடனே பிசாசனும் பெரிய கஷ்டத்தை நம்மளுக்கு கொடுத்துட மாட்டான். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நம்மள வலை வீசிக்கிறதுக்காக பொறுமையா அவன் காய் நகர்த்திக்கிட்டே இருப்பான். அதே போலதான் நம்ம வாழ்க்கையில என்ன பண்ணுவோம், ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா பெரிய சோதனையா கொண்டு வந்து நம்ம ஜெபத்தை தடுத்து நிறுத்திடுவான். இன்னைக்கு ஒரு நாள் ஜெபிக்கலைன்னா என்ன அப்படின்ற மாதிரி இருக்கும். இன்னைக்கு ஒரு நாள் வேதம் வாசிக்கலைன்னா என்ன அப்படின்னு இருக்கும். கிறிஸ்துவுக்குள் பிரியமான பிள்ளைகளே, நம்மளுடைய வாழ்க்கையில நாம கர்த்தருக்கு பிரியமா வாழணும், நம்மளை நம்ம பரிசுத்தமா காத்து கொள்ளணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுக்கு முதலாவது நம்மளுக்கு தேவைப்படுற 2 ரெக்கைகள், அதாவது ஒரு பறவைக்கு 2 ரெக்கை எவ்வளவு முக்கியமோ அது போலதான் மனிதனுக்கும் 2 ரெக்கைகள் ரொம்ப முக்கியம். அது என்னென்ன ரெக்கைன்னா, ஒண்ணு ஜெபம், இன்னொன்னு வேத வாசிப்பு. இது ரெண்டுமே நமக்கு இருந்தா மட்டும்தான் நம்மளால செட்டைகளை விரித்து இந்த உலகத்துல பறந்து திரிய முடியும். அப்படி இல்லைன்னா ஒரே இடத்துல சிறகில்லாத பறவை ஒரு இடத்துல பறக்க முடியுமா? இல்ல. அதே போலதான் ஒரே இடத்துல முடங்கி கிடப்போம். அது போலதான் ஜெபமும் வேத வாசிப்பும் இல்லைன்னா ஒண்ணு சோசியல் மீடியால எதுலயாவது ஒண்ணுத்துல முடங்கி கிடப்போம், அதாவது அடிமைப்பட்டு கிடப்போம். இல்ல ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சுத்தணும்னா ஃப்ரெண்ட்ஸுக்கு அடிமைப்பட்டு கிடப்போம். இன்றைக்கும் வாழ்க்கையில நீங்க எதுக்காவது அடிமைப்பட்டிருக்கீங்களா? தினைக்கும் காலையில எந்திரிச்சு நீங்க மொத காரியத்துல எதுல நீங்க கான்சென்ட்ரேட், காலையில எந்திரிச்ச உடனே உங்க மைண்டுக்கு எதை பண்ணணும் அப்படின்னு தோணுதோ அதுக்கு நீங்க அடிமையா இருக்கீங்கன்னு அர்த்தம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு கண்டிப்பா உங்களுக்கு சகோதர சகோதரிகளே உங்களுக்கு சொல்றேன், இன்னைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா காலையில எந்திரிச்ச உடனே நீங்க செல்போன்ல வாட்ஸ்அப் பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்ப நீங்க வாட்ஸ்அப் அடிமையா இருக்கீங்க. இல்ல யார் என்ன ஸ்டேட்டஸ் போட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ மற்றவர்களுடைய ஸ்டேட்டஸை பாக்குறதுல நீங்க ஒரு அடிமையா இருக்கீங்க. இல்ல ஃபேஸ்புக் பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா? இல்ல இன்ஸ்டாகிராம் பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா? காலையில எந்திரிச்ச உடனே உங்களுக்கு என்ன பண்ணணும்னு ஃபர்ஸ்ட் தோணுதோ அதுக்கு நீங்க ரொம்ப கட்டப்பட்ட நிலைமையில அடிமையா இருக்கீங்கன்னு அர்த்தம். முதலாவது நீங்க அந்த அடிமைத்தனத்துல இருந்து விடுதலை பெற்றாதான் உங்க வாழ்க்கைக்கு ஒரு விடுதலை கிடைக்கும். ஏன்னா காலையில எந்திரிச்ச உடனே நமக்கு முதல்ல என்ன தோணும்னா ஜெபிக்கணும்னு தான் தோணும். ஏன்னா காட்டு பறவைகள், பறவைகள், மிருகங்கள் எல்லாம் ஆண்டவரை தான் முதல்ல காலையில எந்திரிச்ச உடனே ஒரு கிளி சத்தம், குருவி சத்தம், இந்த பறவைகள் சத்தம் எவ்வளவு அழகா வந்து அதுங்க சத்தம் கொடுக்கும்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்க கேட்டிருக்கீங்களா? நான் நிறைய தடவை அதை ரசிச்சு கேட்டிருக்கேன். அதெல்லாம் கர்த்தரை நோக்கி, கர்த்தரே இந்த நாளை கொடுத்ததுக்காக நன்றி அப்படின்னு சொல்லி நன்றி செலுத்தி கொண்டு இருக்குங்க. அதே போலதான் நாமும் காலையில எந்திரிச்ச உடனே என்ன பண்ணணும்னா, முதலாவது கர்த்தருக்கு இந்த நாளை கொடுத்ததுக்காக நன்றி, இரவெல்லாம் பாதுகாத்ததுக்கு நன்றி, அப்புறம் நம்ம கூட அம்மா அப்பாக்காக நன்றி, நம்ம கூட இருக்க தம்பி தங்கச்சியோ சகோதர சகோதரிகளோ யார் இருந்தாலும் அவங்களுக்கு, இல்ல கணவன் மனைவியா இருந்தா கணவருக்காகவோ மனைவிக்காகவோ நன்றி சொல்லி, பிள்ளைகள் இருந்தாங்கன்னா பிள்ளைகளுக்காக நன்றி சொல்லிதான் அந்த நாளை தொடங்கணும். அந்த நாள்ல எந்திரிக்கும் போது முதல்ல உங்களுக்கு என்ன தோணணும்னா, முதல்ல ப்ரேயர் பண்ணணும்னு தோணணும். அப்படி நீங்க ப்ரேயர் பண்ணணும்னு உங்களுக்கு உண்மையிலே இப்பயும் நீங்க வேணா ஒரு டெஸ்ட் கூட வச்சு பாருங்க. நாளைக்கு நீங்க தூங்கி எந்திரிக்கும் போது முதல்ல உங்களுக்கு வாட்ஸ்அப் பார்க்கணும்னு தோணுதா, ஃபேஸ்புக் பார்க்கணும்னு தோணுதா, இல்ல ப்ரேயர் பண்ணணும்னு தோணுதா? கண்ணை முழிக்கத்துல நீங்க ப்ரேயர் பண்ணணும்னு தோணுச்சுன்னா கட்டாயம் நீங்க ஆண்டவருக்கு உண்மையா இருக்கீங்கன்னு தான் அர்த்தம். ஓகேங்களா? அதே வந்துட்டு உங்களுக்கு எதுல நீங்க கண் விழிக்கும் போது எதுல நீங்க கான்சென்ட்ரேட் பண்றீங்களோ, இல்ல அந்த ஒரு விஷயத்துக்கு தான் நீங்க அடிமையா இருக்கீங்க. இல்ல காலையில எந்திரிச்ச உடனே நான் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசணும், இங்க இன்னைக்கு ஊர் சுத்தணும், இது செய்யணும் அப்படின்னீங்கன்னா அந்த காரியத்துக்கு நீங்க அடிமையா இருக்கீங்கன்னு அர்த்தம். சோ அந்த காரியத்தை குறிச்சு நீங்க ஆண்டவர்கிட்ட ப்ரேயர் பண்ணி விடுதலை பெற்றுக்கொள்ளுங்க. ஆண்டவரே, நான் இந்த காரியத்துல அடிமையாயிட்டேன் போல இருக்கு, எனக்கே தெரியாம நான் இந்த காரியத்துல அடிமையாயிட்டேன், என்னையும் மீறி பிசாசனம் அப்படியே நயவஞ்சகனை காட்டி சிற்றின்பத்தை காட்டி என்னை இதுல அடிமைப்படுத்தி வச்சுட்டான் ஆண்டவரே, இனி நான் இதுக்கு அடிமையாக கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மனம் திரும்பி ப்ரேயர் பண்ணுங்க. எவ்வளவு ஆண்டவர் ஒரு சில நேரத்துக்கு வந்துட்டு என்ன பண்ணுவாருன்னா, சோதனை வந்துட்டு பெரிய அளவுல சோதனை வந்தோடனே, ஆண்டவரே எனக்கு ஏன் இவ்வளவு சோதனை, நான் உங்களை நல்லா தானே ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருந்தேன், செஞ்சுக்கிட்டு இருந்தேன், நம்ம செஞ்ச சிற்றின்ப பாவத்துல விழுந்தது, நம்ம சின்ன சின்னதா செய்த பாவம் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனா ஆண்டவர் பொறுமையா பார்த்து கொண்டே இருப்பார். இன்னைக்கு மனம் திரும்பிடுவான் என் பிள்ளை, இன்னைக்கு மனம் திரும்புவான், நாளைக்கு மனம் திரும்புவான் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்காரு. ஆனா நம்ம தான் என்ன பண்றோம், மனம் திரும்ப நம்மளுக்கு மனம் இல்லாம இருந்துகிட்டு அந்த பாவ வாழ்க்கையிலே இருந்துட்டு இருப்போம். ஒரு நாள் பெரிய ஒரு ஆபத்து வந்த உடனே ஒண்ணு வாழ்க்கையில தடப்படலாம், இல்ல ஒரு பிரச்சனை, இல்ல குழந்தை இல்லாம இருக்கலாம், இல்ல ஏதாவது ஒரு காரியத்துல, இல்ல பிசினஸ்ல ரொம்ப லாஸ் ஆகலாம், இது மாதிரி இல்ல ஒரு பிள்ளைகளுக்கு இப்ப பெற்றோர்களா இருந்தா பிள்ளைகளுக்கு ஒரு நோய் நொடி வரலாம், இல்ல பிள்ளைகளா இருந்தா பெற்றோர்களுக்கு நோய் நொடி, இதை கண்டு நம்ம மனம் ரொம்ப ஒடைஞ்சு போயிடும். அது மாதிரி உடைஞ்சு போன நேரத்துல, ஆண்டவரே நான் என்ன பண்றது, நான் பாவம் செஞ்சுட்டேனே, இது வரைக்கும் நான் பாவம் செஞ்சுட்டேனே, இன்னைக்கு நான் வியாதியில கஷ்டப்படுறேனே, இன்னைக்கு என் வாழ்க்கை இப்படி இருக்குதே, இன்னைக்கு என்னுடைய குழந்தை இல்லாம எல்லாரும் என்னை வேதனைப்படுத்துறாங்களே, என்னுடைய வேலை காரியத்துல என்ன எல்லாரும் என்னை சங்கடப்படுத்துறாங்களே, வாயின் வார்த்தைகளால என்னை கஷ்டப்படுத்துறாங்களே, என் பிசினஸ் எல்லாம் நஷ்டமா போச்சு அப்படி சொல்லிட்டு நம்ம இன்னைக்கு கவலைப்படுவோம். யோனாவை பாத்தீங்கன்னா கர்த்தருடைய தீர்க்கதரிசியா இருந்தான். ஆனா அவன் என்ன பண்ணான்னா கர்த்தருடைய சொல்ல கேட்காம தர்ஷீஷுக்கு போயிட்டான். நினிவேக்கு போக சொன்னார் ஆண்டவர், அங்க போய் சத்தியத்தை சொல்ல சொன்னாரு. ஆனா தர்ஷீஷுக்கு போனான். தர்ஷீஷுக்கு போகும்போது ஆண்டவர் பார்த்துக்கிட்டே தான் இருந்தாரு. ஆனா கப்பல்ல ஏறி அவன் போனதை பார்த்து என்ன பண்ணாருன்னா, அந்த கப்பல்ல பெரும் புயல் காற்றை வர வச்சாரு. அவனை கப்பல்ல தூக்கி போட வச்சாரு. கப்பல்ல தூக்கி போட்டதுக்கு அப்புறம் யோனாவே என்ன கப்பல்ல தூக்கி போட்டுருங்க, சாரி கடல்ல தூக்கி போட்டுருங்க, கப்பல்ல இருந்து கடல்ல தூக்கி போட்டுருங்க அப்படின்னு சொல்லும் போது கடல்ல தூக்கி போட்டதுக்கு அப்புறம் மீனின் வயிற்றுல 3 நாள் ஜெபித்தான். மீனின் வயிற்றுல நான் செஞ்சது தப்புதான் ஆண்டவரே, நான் பண்ணது தப்புதான், உங்க பேச்சை மீறி போனது தப்புதான். அவனுக்கு நல்லாவே தெரியும், கர்த்தரை பத்தி அவனுக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருந்தும் துணிகரமா என்ன பண்ணிட்டான்னா, நான் தர்ஷீஷுக்கு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு. பிசாசு ஒரு சில நேரத்துக்கு நம்ம மன கண்களை குருடாக்கி வச்சிருப்போம். நம்மளுக்கு தெரியும் ஆண்டவர் வந்து அன்பானவர், பயங்கரமான பராக்கிரமசாலின்னு தெரியும். அதே நேரத்துல அவருடைய சொல்லுக்கு நம்ம கட்டாயம் கீழ்ப்படுகிற பிள்ளைகளாக இருக்கணும். அவருடைய சொல்லுக்கு நம்ம எப்ப கீழ்ப்படியலையோ அப்ப வந்து ஆண்டவர் வந்துட்டு நம்மள என்ன பண்ண முடியாது, காப்பாத்த முடியாது. பிசாசனவன் கீழ்ப்படிய முடியாததா எப்பயுமே நம்ம கண்களையோ செவிகளையோ குருட்டாட்டி வச்சிருப்பான். அது நான் குருடாக்கி வச்சிருப்பான். அதேதான் யோனாவையும் என்ன பண்ணான்னா, கீழ்ப்படிய விடாம நினிவேக்கு போனா இல்ல இல்ல அந்த ஜனங்கள் ஏத்துக்கொள்ளவே மாட்டாங்க, என்னை அடிச்சு சாகடிச்சிருவாங்க. ஆண்டவர் ஒரு தீர்க்க தரிசனம் சொன்னார்னா, இது மாதிரி நினிவே நீ போய் அழிக்க போறேன்னு சொல்லிட்டு நினிவேல போய் சொல்லு அப்படின்னாருன்னா, ஒருவேளை அவர் சொன்ன தீர்க்க தரிசன நிமித்தம் அந்த யோனாக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அவரே பாதுகாப்பாரு தானே. அந்த யோசனை யோனாக்கு வராதபடி அவனுடைய சிந்தனைகளையே கட்டி வைத்திருக்கிற பொல்லாத பிசாசு. பிசாசானவன் என்ன பண்ணுவான்னா, முதல்ல நம்ம சிந்தனைகளை தான் கட்டுவான். நம்மளை யோசிக்கவே விட மாட்டான். ஒரு விஷயத்துல பாத்தீங்கன்னா நம்மளால சரியான ஒரு முடிவே எடுக்க முடியாது, குழப்பமாவே இருந்துகிட்டு இருக்கும். ஏன்னா நம்ம சிந்தனையை தான் முதல்ல அவன் பிடிச்சிருவான். சிந்தனையில பிடிச்சிட்டா சிந்தனை தான் யோசிக்க வைக்கும். அப்ப யோசிக்கிறது தப்பா, எப்படி யோசிக்கிறது செய்யறது தப்பா, தவறான காரியத்தை நம்ம யோசிச்சிட்டோம்னா அப்ப நம்மளால ஆண்டவரை பிரிஞ்சு போயிடுவோம். இதுதான் பிசாசுடைய தந்திரமான காரியம். அதனால டெய்லி ஆவிக்குரிய பிள்ளைகள் எல்லாரும் என்ன பண்ணுங்கன்னா, டெய்லி சிந்தனையில எனக்கு பரிசுத்தம் வேண்டும் ஆண்டவரே, என்னுடைய பாவ வாழ்க்கை வந்துட்டு ஒருபோதும் இனி இந்த பாவ வாழ்க்கையில நான் விழுந்துடக்கூடாது, என்னை தினமும் பரிசுத்தப்படுத்துங்க, என் ஆவி ஆத்மா சரீரத்தை பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு தினமும் காலையில எந்திரிச்ச உடனே பிரேயர் பண்ணணும். இப்படி பிரேயர் பண்ணும்போது பிசாசுடைய தந்திரமான வலைகளுக்கு நம்மள ஆண்டவர் தப்புவிப்பார். அதே போல யோனா வந்துட்டு சோதிக்கப்படும் போது ஆண்டவர் நினைச்சிருந்தா கடல்ல தூக்கி போட்டோனேவே அவனை ஒரு செகண்ட்லயே அப்படியே கையில தூக்கி இருந்திருக்கலாம், அவனை காப்பாத்தி இருந்திருக்கலாம். இல்ல, அவன் பாவத்தை அவன் மனம் திரும்பணும் அப்படின்றதுக்காக தான் 3 நாள் மீனின் வயிற்றுல அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பான். மீன் வயிற்றுல என்ன ஜாலியா ரொம்ப சந்தோஷமாவா இருந்திருக்க முடியும்? இல்ல, அதோடைய நாற்றம் எடுக்கிற ஒரு இடத்துல இருந்துட்டு அவனுக்கு எவ்வளவு மீன் சாப்பிட்டதெல்லாம் அந்த இடத்துல இருக்கும், வயிற்றுக்குள்ள எவ்வளவோ அந்த அந்த இடத்துல இருந்து அவன் கஷ்டப்பட்டு பிரேயர் பண்ணதுக்கு அப்புறம் 3 நாள் கழிச்சு அவன் உயிரோட வந்து வெளியே கக்கும்படியா ஆண்டவர் வந்து கிருபை செஞ்சார். மீனுக்கு கட்டளை எடுத்திருக்காரு. அதே போலதான் நம்மளையும் சத்ருவானவன் வந்துட்டு பிசாசு கையில ஒரு சில நேரத்துக்கு சோதனைக்கு ஆண்டவர் ஒப்பு கொடுப்பார். ஆனா நம்ம விழுந்து போக விட மாட்டார். அதாவது நம்மளுடைய ஜீவனை தப்பு வைப்பார் ஆண்டவர். யோப கூட பாத்தீங்கன்னா, நீ என்ன வேணாலும் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பிசாசுக்கு உத்தரவு கொடுத்தார். அவனுக்கு வந்துட்டு ஒரு பர்மிஷன் கொடுத்தார், அனுமதி கொடுத்தார். சரி, அவன் எவ்வளவு நாள் உத்தமத்துல உறுதியா இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு பர்மிஷன் கொடுத்தார். ஆனா ஜீவனை நீ ஒன்னும் பண்ணக்கூடாது, தொடவே கூடாது. அப்படி அதே போலதான் நம்மளுடைய ஜீவனை ஆண்டவர் பாதுகாப்பார். வியாதியை அனுமதிக்கலாம், வேதனை அனுமதிக்கலாம். நம்மளுடைய பாவத்தின் நிமித்தம் எதுக்காக அனுமதிக்கிறாருன்னா நம்ம திருந்தணும் அப்படின்றதுக்காக. யோனாக்கு எதுக்காக அந்த மீனின் வயிற்றுல போகிற கடலை தூக்கி போட்டு மீனின் வயிற்றுல போறதுக்கு எதுக்கு அனுமதிச்சாருன்னா, அப்பயே அவனை சாகடிச்சிருக்கலாமே, நம்ம பேச்ச மீறி போனானே, இவனை பேசாம கடல்ல தள்ளி சாகவே அடிச்சிருக்கலாம் அப்படின்னு நினைச்சிருக்கலாம்ல. கடல்ல தள்ளி இருந்தோம் அவன் சாகல. மீனின் வயிற்றுல ஒரு மீன் வைத்திருந்து அந்த மீன் விழுங்கும்படியாக அவனை உயிரோட வச்சிருந்தார். ஆண்டவர் வந்து நம்மளை என்னைக்குமே திராணிக்கு மேலாக சோதிக்கிற கடவுள் அல்ல. அதனால அவருடைய என்ன கர்த்தருடைய எண்ணம் என்னன்னா, நம்ம அவர்கிட்ட மனம் திரும்பி அவருடைய வழியில நடக்கணும் அப்படின்றதுதான். இந்த சோதனை வந்துருச்சு, ஒரு பாவம் பண்ணிட்டீங்க, ஒரு சோதனை வந்துருச்சு, அந்த சோதனையில இருந்து தப்பித்து கொள்ள வழி என்ன அப்படின்னு தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த வழி வேற எதுவும் இல்லை, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான் அந்த வழி. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான் சொல்லியிருக்காரு. யோவான் 14:14-6 சொல்லியிருக்காரு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன். நீங்க எதை இழந்தாலும் சரி, என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவின் இடத்தில் வரான். நீங்க உங்க வாழ்க்கையில எதை இழந்தாலும் சரி, வாழ்க்கையை இழந்துட்டீங்களா, இல்ல கஷ்டம் உங்களுக்கு ஒரு வேளைக்கு எல்லா ஆஸ்தி அந்தஸ்தெல்லாம் இழந்துட்டீங்களா, இல்ல பிள்ளைகளை இழந்திருக்கீங்களா, எதுவா இருந்தாலும் ஆண்டவரால திரும்பி தர முடியும், திரும்பி தர முடியும். நீங்க இழந்த எதுவா இருந்தாலும் சரி, கடனால வீட்டை இழந்துட்டீங்களா, இல்ல ஆஸ்தியெல்லாம் இழந்துட்டீங்களா, நகைகள்லாம் இழந்துட்டீங்களா, பணத்தை இழந்துட்டீங்களா, இல்ல எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு நிற்கிறீங்களா, நீங்க எதை இழந்தீங்கனாலும் சரி, உங்களுக்கு திரும்பி தர வல்லவர் ஒரே ஒரே ஒருத்தர் தான், அவர் இயேசு கிறிஸ்து மட்டும்தான். நீங்க இப்பயும் ஆண்டவருடைய பாதத்துல, ஆண்டவரே என்னை மன்னிங்க, நான் செய்த பாவத்தை எல்லாத்தையும் மன்னிங்க, நான் மீண்டுமாய் உங்களிடத்தில் சரணடைகிறேன் ஆண்டவரே, நான் பண்ணதெல்லாம் தப்புதான், உங்களை விட்டு வழி விலகி போனது, உங்க நிழலை விட்டு நான் விலகி போனது என்னுடைய தப்புதான், ஆவியானவரே என்னை அணைத்துக் கொள்ளுங்க, என்னோட வாங்க, எனக்குள்ளே அசைவாடுங்க ஆவியானவரே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஜெபிக்க ஆரம்பிச்சீங்கன்னா, அந்த ஜெபம் நீங்க ஜெபிக்க மட்டும் ஜெபிச்சா போதும், ஆண்டவர் உங்களை எந்த இடத்துல சுத்திகரிக்கணுமோ, நீங்க ஃபர்ஸ்ட் ஒரு நான் பாவத்திலேயே இருக்கிறேன், நான் ரொம்ப இப்ப பாவி ஆயிட்டேன், ஆண்டவர்கிட்ட வர்றதுக்கே எனக்கு தகுதி இல்லை அப்படின்னு நினைக்காதீங்க. ஆண்டவர்கிட்ட நீங்க வாங்க. முதலாவது நீங்க பிரேயர் பண்ண ஆரம்பிக்க, நான் பாவம் பண்ணிட்டேன் ஆண்டவரே, இது மாதிரி நான் உங்களுக்கு அக்கிரமம் பண்ணிட்டேன் ஆண்டவரே, அதனால நான் இந்த வேதனை அனுபவித்துட்டு இருக்கேன், நான் இப்ப அனுபவிக்கிற கஷ்டம் எல்லாமே நான் செஞ்ச பாவத்தினால வந்துருச்சு ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொன்னீங்கன்னா, எந்த கஷ்டமா இருந்தாலும் சரி, அதை மாற்ற வல்லவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. முதலாவது அவர் என்ன தருவார்னா, உங்களுக்கு ஒரு சமாதானத்தை தருவார். நீங்க ஜெபம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம், உங்களை இருதயத்தை ஊற்றி ஜெபிச்சதுக்கு அப்புறம் கர்த்தர் ஒரு சமாதானத்தை தருவார். அதுக்கப்புறம் அவர் உங்களை கூடயே இருந்து நீங்க உங்க வழிகள்ல எந்தெந்த இடத்துல தவறு செய்தீங்களோ அந்த தவறு எல்லாத்தையும் உங்களை திருந்த செய்வார். உங்களோட பேசுவார் அவரு. இந்த இடத்துல நீ தப்பு பண்ணிட்ட மகனே, இந்த இடத்துல செய்யாத, இதை நீ செய்யாத, உன் பிசினஸ்ல இந்த காரியத்தை நீ செய்யாத, இது தப்பு, இதனாலதான் உனக்கு நஷ்டம் வந்துச்சு, உன் வேலையில நீ இந்த காரியத்தை செய்யாத, உன் வாழ்க்கையில நீ இந்த காரியத்தை செய்யாத, இந்த காரியத்தை நீ திருத்திக் கொள்ளு, இதனால உனக்கு வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆலோசனை கர்த்தராக இருந்த அவருடைய பேர் என்னன்னா ஆலோசனை கர்த்தா அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. அவர் ஆலோசனை கர்த்தரா இருந்து உங்களுக்கு ஒரு ஆலோசனை கொடுப்பார். அந்த ஆலோசனையின் படி நீங்க நடந்தீங்கன்னா கட்டாயம் உங்க வாழ்க்கையில ஒரு வெற்றி உள்ள வாழ்க்கையை நீங்க காண்பீங்க. இன்னைக்கு நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கலாம், இன்னைக்கு உங்க முகத்தை பார்த்து எல்லாரும் வெக்கத்தோட திரும்பி போயிருந்திருக்கலாம். ஆனா ஒரு நாள் ஜெயத்தை கட்டளையிடுகிற தேவன் கட்டாயம் உங்களுக்கு ஜெயத்தை கட்டளையிடுவார். ஜெயமும் கர்த்தரால் வரும். அந்த கர்த்தராலே நீங்களும் ஜெயத்தை பெற்றுக்கொள்வீங்க. God bless you.